நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுவரைக்கும் நாம் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத பலன்கள், வார பலன்கள், இப்படி நம்முடைய பலன்களையே பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த இம்பேக்ட், இப்போது சில பேருக்கு என்ன சார் இது வாழ்க்கை இப்படியே எவ்வளோ நாள் தான் போயிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். எப்போ தான் விடிவு காலம் பிறக்கிறது, அதற்கு என்ன ரீசன், அதுவும் இப்போ நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன நம்மளை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குறது அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனியினுடைய விசேஷத்தை தான். சனியினால் நமக்கு என்ன நன்மை, என்ன விதமான எதிர்பார்ப்புகள் இருக்குது, விடிவு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். ஏன்னா அடுத்த 6-7 மாதத்திற்கு சனி பயிற்சி, அதற்கப்புறம் தான் மார்ச் 29, 30க்கு அப்புறம் தான் சனி பயிற்சி இருக்குது 2025. ஸோ எதிர்வரக்கூடிய இந்த 6 மாதங்கள் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரங்கள் இருக்குது. நம்ம பொதுவாக பார்க்குறத விட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குன்னு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கலாம். அதாவது பொது பலன்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. பொது பலன்கள்லாம் அப்படின்னா இந்த மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா சனி வந்து 11ல் இருக்கார். 11லேருந்து மூன்றாம் வீட்டாக, மூன்றாம் பார்வையாக நம்முடைய மேஷராசியை பார்க்குறார். இந்த மேஷராசிலே 2 விசேஷங்கள். ஒன்று, இந்த இடத்துல மேஷத்தில் செவ்வாயினுடைய வீடு, செவ்வாய் ஆட்சி. இன்னொன்று, இந்த மேஷத்தில் சூரியன் உச்சம், சனி நீச்சம். ஸோ இப்படிப்பட்ட காம்பினேஷனில் சனியினுடைய பார்வை, சனி கும்பத்தில் இருக்கார். இப்போ அடுத்த 6 மாதங்கள் மார்ச் 2 வரைக்கும் கும்பத்தில் தான் இருக்கார். கும்பத்திலேருந்து பார்க்குற இது வரைக்கும் இருக்கக்கூடியது எப்படி, இனிமேல் நமக்கு என்ன, இனிமேல் வரக்கூடியது சனி பயிற்சியும் போது பார்த்துப்போம். இந்த 6 மாதங்களை நம்ம எப்படி ஓட்டுறதுன்னு எதிர்வரும் காலங்கள் முழுகவே நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வேண்டும். சார் இன்றைக்கி இல்லை, இந்த வருஷம் போயிடுச்சு சார், அடுத்த வருஷமாவது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, ஒரு கம்பெனியில் இருக்கேன், இந்த கம்பெனியில் எனக்கு வேறு கம்பெனி நான் அப்ளிகேஷன் போட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆர்டர் கிடைக்குமா, லைஃப் அப்படின்னாலே ஃபுல் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள் தான். இந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு எப்படி இருக்கும்? பொது பலனை விட மேஷராசிக்காரர்களாகிய நமக்கு, அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து பார்க்கலாம். சனியினுடைய மூன்றாம் பார்வை அப்படின்னாலே முதல்ல சனியினுடைய பார்வை இருக்குது. சனி அடுத்தது நமக்கு 12ஆம் இடத்துக்கு வரார், மீனத்துக்கு வரார் அப்படின்னாலுமே இன்னும் அதிகமாயிடும். ஏன்னா ஏழாம் நாட்டு சனி அதிகமாகிடுறது. அந்த ஏழாம் நாட்டு சனியினுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக இருக்கும். ஏழாம் நாட்டு சனி, அந்த சனி நம்முடைய மூன்றாம் பார்வையை ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறார். ஸோ இந்த அடுத்த 6 வருடங்கள் 7 வருடங்கள் எப்படி இருக்கும், அல்ல இந்த 6 மாதங்கள் எப்படி இருக்கும்? இந்த 6 மாதங்கள் இது வரைக்கும் நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா தான் சார் போயிட்டு இருக்கு. போய் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப மோசமாக கிடையாது. ஏன்னா குரு பயிற்சிக்கு முன்னாடி வரைக்கும் குரு இருந்தார் நம்முடைய வீட்டில். அதனால் இந்த கொஞ்ச நாட்கள் மிக நன்றாக தான் போச்சுன்னு தான் சொல்லணும். நாம் நினைத்தது பல விஷயங்கள் நடக்கலைனாலும் சில விஷயங்கள் நமக்கு நன்மை தரக்கூடியதாகத்தான் நடந்திருக்கிறது. எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரம் எடுத்திருப்போமே, அஸ்வினி நட்சத்திரத்தில் இப்போ நமக்கு நடக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சூரிய தசையோ அல்லது அது முடிந்து சந்திரன் செவ்வாய் தசையோ தான் இருக்கும். ஏன்னா சூரிய திசை நடந்ததுன்னா சனிக்கும் சூரியனுக்கும் பலவிதமான பொருத்தங்கள் உண்டு. அந்த இடத்த சனி வேற பார்க்கிறார். அடுத்தது செவ்வாய், சந்திரன் அல்லது செவ்வாய் தசை, செவ்வாயினுடைய வீடு. அதனால சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏற்றம் உண்டு. சில கடுபடு, அதாவது நமக்கு ஏற்றத்தாழ்வுகள்னு வர்றபோது நல்லது வர்றபோது கொஞ்சம் தூக்கலாகவும், அடி வர்ற போது கொஞ்சம் செம அடியாகவும் தான் இருந்திருக்கும். அது எப்படி சார் செம அடி அப்படின்னா, இப்போ நாம் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்குறோன்னு போனோம்னு வச்சுங்களேன், கூட இருக்கிறவங்க ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு 22,000 ரூபாய்க்கு வந்து நிற்கும் அந்த டிவி. ஒரு சின்ன லேப்டாப் வாங்கணும், லேப்டாப் இல்லை ஒரு ஐபேடு பேடு வாங்கணும் அப்படின்னு நாம் நினச்சின்னு போவோம். அது லேப்டாப்பை முடிஞ்சு 20,000 பிகம் 60,000 ஆகிடும். இப்படித்தான் நமக்கு ஆயிருக்கும் இந்த சனியினுடைய பார்வை செவ்வாயினுடைய வீட்டுக்கு. இது முதல். இரண்டாவது, சந்திரன் தசை இருக்கக்கூடியவர்கள், சூரியன் அல்லது சந்திர தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இந்த 6 மாதங்கள் இருந்திருக்கும். வரக்கூடிய 6 மாதங்கள் நமக்கு நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். சனியினுடைய பார்வை இருந்தாலுமே நமக்கு ஏற்றம் தரும். அதற்கப்புறம் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு அந்த மாதிரி ஒரு பாதை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை. அடுத்து 7 வருடங்கள் நமக்கு சனியினுடைய ஏழாம் நாட்டு சனியினுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். இதற்கு என்ன முக்கியமானதுன்னா, இந்த மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய் எந்த இடத்துல இருக்கார்? லாபஸ்தானத்தில் இருக்காரா? யாரு கூட இருக்கார்? இப்பொழுது நமக்கு செவ்வாய் திசை தான் நடக்கிறதா, இல்லை அதற்கும் அடுத்து ராகு திசை நடக்கிறதா? இந்த மிஞ்சி போனால் இந்த 3-4 தசைக்குள்ளதான் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. சந்திரன், செவ்வாய், ராகு அல்லது சூரியன் இப்படி தான் இருக்கும் இப்போதைக்கு நமக்கு நடந்து கொண்டிருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 25 வயசுலேருந்து நான் பேசுறது 25 வயசுலேருந்து 65 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய 40 வருடங்களுக்கு இருக்கக்கூடிய நமக்கு தான் நான் பேசிட்டு இருக்கேன். இதில் ராகு தசை விட்டுருங்க. ஏன்னா ராகு நமக்கு 12ல் இருக்கார். ராகு 12ல் இருக்கிறது பல பேருக்கு வெளிநாடுக்கு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்திருக்கும். அதை சில பேர் தவற விட்டிருப்பார்கள். சில பேருக்கு டிக்கெட் கிடைச்சிருக்காது, விசா கிடைச்சிருக்காது, தவற விட்டிருப்பார்கள். ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி என்பது நிச்சயமாக கிடைத்திருக்கும். அடுத்தது அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் திசை இல்லை ராகு திசை வரப்போகிறது அப்படின்னா ராகு நமக்கு 11ஆம் வீட்டிற்கு போனார்னா அடுத்த 6 மாதங்கள் கழித்து நிச்சயமாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி திரும்பி வரும். அதனால் நாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணி காத்திருப்போம். இது இரண்டாவது. மூன்றாவது, ஒரு இடம் விட்டு இடம் பெயர்தல் நமக்கு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இடம் விட்டு வேற இடம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அதை நாம் எதிர்கொண்டு காத்திருக்க வேண்டும். ஏன்னா அதற்கப்புறம் அதனால் செல்லக்கூடிய இழப்புகள் இருக்கு ஏழு நாட்டு சனியின. அதனால இப்பயே நமக்கு அதனுடைய பலன் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்மளுடைய மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிப்போம். மூணாவது, யாருக்காவது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், நம்ம ஒரு எம்எல்ஏ அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம், எம்பி அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம், சார் அவங்க 2 வருஷம் ஆச்சு நான் வந்து திரும்பி வரணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த முயற்சிகள் எடுத்தோமேயானால் இந்த இயர் எண்டுக்குள்ளே, அதாவது மார்ச் எண்டுக்குள்ளே நமக்கு அதுக்கான வழிவகைகள் நிச்சயமாக கிடைத்துவிடும். எதிர்நோக்கி காத்திருக்கலாம். மூன்றாவது பிஸ்னஸ் பீப்புள். இந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஏன்னா சந்திரனும் சூரியனுடைய திசை நடந்தது அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். சனியுடைய பார்வை இருப்பதனால, குரு தனக்கு நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால, வாக்குச்சாதுரியத்தினால அவைகள் நமக்கு சாதுரியமாக அமைஞ்சிருக்கும். அடுத்தது செவ்வாயோ அல்லது ராகுவோ இருந்தாருன்னா ரொம்ப கடுபடு அதிகமாக இருக்கும். ஒலட்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். எப்படி சார் அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்பொழுது நாம் யாராவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருந்தாலோ அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தாலோ அல்லது ஷேர்ஸில் போட்டிருந்தாலோ நமக்கு அதிகமான வருவாய் இது வரைக்கும் வந்ததை விட அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு அது குறையலாம். அடுத்து வரக்கூடிய மாதங்கள் இந்த இயர் எண்டுக்குள்ள சனி பெயர்ச்சிக்குள்ள நமக்கு ஒரு நல்லதொரு லாபத்தை கொடுத்து விட்டு தான் செல்வார் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்தது பரணி நட்சத்திரம் பார்ப்போம். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு கிட்டத்தட்ட நம்முடைய கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா செவ்வாய், ராகு, குரு இதுதான் நடந்துட்டு இருக்கும். நாம் எடுத்துக்கிறது 25லேருந்து 65 வயதுக்குள்ளே இருக்கிறவர்கள் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அவர்களுக்கு செவ்வாய், ராகு, குரு, சனியனுடைய தாக்கம் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னா செவ்வாயினுடைய வீடு, அதனால் எப்பயுமே ஹாட்டாக தான் இருப்போம். அதனால் எப்பயும் எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுட்டே இருப்போம். எதையாவது ஒன்று மனசில் ஓடிண்டே இருக்கும். இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அது, படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது சார், என்ன சார் இது அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வைப்போம். பல சமயங்களில் எப்படி நமக்கு என்னென்னா 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அதனால் நம்முடைய 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிரன் எப்படி இருக்கான், லாபஸ்தானத்தில் இருக்கானா, எங்கே இருக்கான் என்பதை பொறுத்து கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அதிகமாக இருக்குமேயானால் இவர்களுக்கு நல்லதொரு பலாபலன் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய ராகு திசையும் குரு திசையும், குரு நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், அதனால நல்லதொரு பலனை தான் தந்திருப்பார். அடுத்த 6 மாதங்கள் நீங்கள் என்ன நினைச்சாலும் அது நடக்கக்கூடிய சாத்தியங்கள் கூட இருக்குது. ஆனால் என்னன்னா அதிகமாக உழைப்பை தர வேண்டியதாக இருக்குது. அடுத்த 6 மாதங்கள் ரொம்ப ஓடணும் சார், ரொம்ப உழைக்கணும். இப்போயே 10 மணி நேரம் உழைக்கிறேன், இன்னும் எவ்வளோதான் உழைக்கிறது, எவ்வளோதான் எக்ஸாஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. ராகு திசையில் இருப்பவர்களுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, ராகு நமக்கு 12 இருக்கிற 2ஆம் வீட்டை பார்க்கிறார், 3ஆம் பார்வையாக. அந்த வீட்டில் குரு இருக்கார், நம்முடைய வீட்டை சனி பார்க்கிறார். இதனால இந்த வாலட்டைலாக இருக்கக்கூடிய, அதாவது ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, எப்பயும் அலைச்சலிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, மெடிக்கல் ரெப்புக்கு, இவர்களுக்கெல்லாம் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இந்த 6 மாதம் கழிச்சு அதையெல்லாம் நமக்கு சரி செய்யப்படக்கூடியதாக அமைந்திருக்கும். 6 மாதம் கழிச்சு தான் சனி ஏழாம் நாட்டு சனி வந்துடுறது சார் அப்படின்னா, ஏழாம் நாட்டு சனி வந்தாலுமே 2ஆம் வீட்டை பார்த்தாலுமே குரு லாபஸ்தானம் இருக்கிறதுனால நமக்கு அது கொஞ்சம் ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனுடைய பலாபலனை நம்ம 6 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்போ இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோங்கிறத பார்த்துக்கலாம். இதற்கு அடுத்தது kiruthigai. கிருத்திகைக்கு ராகு, குரு, சனி இவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். இப்போது ராகு தசையில் இருப்பவர்களுக்கு நம்ம முதலே பார்த்தோம். kiruthigai நட்சத்திர காரணம் அப்படின்னா kiruthigai நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ராகு தசை மட்டுமல்ல, குரு தசையும் ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கு. ஏன் சார் குரு தசைனா, குரு நமக்கு 9ஆம் வீட்டுக்குடையவன். அந்த குரு 9ஆம் வீட்டுக்குடையவன் குரு அப்படிங்கிறதுனால அவன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடுத்த 6 மாசத்திற்கு நிச்சயமாக எந்த விதமான கெடுதலும் இந்த சனி நமக்கு செய்ய மாட்டார். அதற்கப்புறம் கொஞ்சம் விளையாடி பார்ப்பார் ஏழு நாட்டு சனி. இந்த 6 மாதம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், பெருமூச்சு விட்டுக்கலாம். என்னென்ன முயற்சிகள் எடுத்து நம்ம செய்யணுமோ அனைத்து முயற்சிகளும் எடுத்தோமேயானால் வெற்றி நிச்சயம் என்பது நம்மளுக்கு சாத்தி கை மேலே பலனாக கிடைக்கக்கூடும் குரு திசையில் இருப்பவர்களுக்கு. அது சரி சார். சனி திசையில் இருப்பவர்களுக்கு, அதாவது 50 வயசுக்கு மேலே இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சனி திசை தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு சனியினுடைய பார்வை இருக்கு. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால நிச்சயமாக கெடுக்க மாட்டார். பலன்கள் எப்படி சார் இருக்கும்? பலன்கள் நல்ல பலன்களாக அமையும். சனி நம்முடைய அடுத்து வரக்கூடிய சனியனுடைய ஆட்டம் அதிகமாக இருந்தாலுமே எப்பொழுது விடிவு கிடைக்கும் அப்படின்ற நிலைமை போய் நிச்சயமாக நமக்கு விடிவை தரக்கூடியதாகத்தான் சனி இருப்பார். சனி ஏழாம் நாட்டு சனி வர்றதுக்குள்ள நமக்கு அனைத்து விதமான விடிவுகளையும் நாம் நினைத்தை சாதித்து கொடுக்கக்கூடியவராக சனி அமைந்திருக்கிறது என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இவர்கள் அனைத்திற்கும் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்ன, சரி சார் இதெல்லாம் நீங்கள் சொல்றீங்க, நமக்கு ஏற்றம் 3 தனியாக பார்த்தாச்சு. இப்போ சனியினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும் இந்த 6 மாசத்துக்கு அப்படின்னா சனியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் குறையுமா சார்? நம்ம கர்மா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இது அஸ்வினி மகம் மூலம் இவர் 3 பேருக்குமே சனியினுடைய பார்வை 3ஆம் பார்வை, ஓவராலாகவே மேஷராசிக்கு சனியினுடைய பார்வை 3ஆம் பார்வை அமைந்திருக்கிறது. அதனால சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சனிக்கு விளக்கேற்றி அல்லது 8 சுற்றுக்கள் சனீஸ்வரனை தனியாக சனீஸ்வரன் இல்லைன்னா நவகிரகத்தை 8 சுற்றுக்கள் சுற்று வந்தோமையானால் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதாவது கொஞ்சம் இருந்துக்கலாம், அப்பா கொஞ்சம் பெருமூச்சு விடுறோம் சார் அப்படின்னு. எப்படி சார் அதுக்கு ரிலீஃப் அப்படின்னு நான் சொன்னோம்னா, ஒரு 7 மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கோம் வண்டியில் அப்படின்னா திடீர்னு பஞ்சர் ஆகிடுது அப்படின்னா கடைசி வரைக்கும் வீட்டுக்கு தள்ளிட்டு வராமல் கொஞ்சம் தூரம் வந்தவுடனே ஒரு பஞ்சர் கடை நம்ம கண்ணில் பட்டுதுன்னா என்ன ஒரு ரிலீஃபோ அந்த ஒரு ரிலீஃப் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு அடுத்து மெயினாக இருக்கக்கூடியது இருவருக்கும் குரு தசை. இந்த குரு நமக்கு 9ஆம் வீட்டுக்குரியவன், இப்போ 2ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் குருவனுடைய பார்வை நமக்கு பட வேண்டும். அதனால் குருவனுடைய காயத்ரியை சொல்லி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அல்லது தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சென்று வணங்கி வருதல் என்பது ரொம்ப நல்லது. அல்லது இது இரண்டுமே முடியல, நாம குருவாக யாரையோ ஒருத்தர் நினச்சிருப்போம் இல்லையா, நமக்கு பெரியவர்களாக, குருவாக, ஆசானாக, ஆச்சாரியர்களாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செய்யறது, அவருடைய வீட்டுக்கு போய் அவரை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது, வீட்டுக்கு போச்சு ஒரு தேன் பாட்டில் வாங்கிட்டு போகிறது, அவருக்கு ஏதாவது ஒரு பூ புஷ்பம் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, இது ரெண்டுமே முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி படமோ அல்லது குருவாக நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுடைய படமோ அல்லது திருச்செந்தூர் முருகனுடைய படமோ இருந்தால் அந்த படத்திற்கு ஈவினிங் 7 to 8 வியாழக்கிழமைகளில் விளக்கேற்றி 12 வாரங்கள் வணங்கி வருதல் கொஞ்சம் நமக்கு ரிலீஃபை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது மூன்றாவது. நான்காவது, இதையெல்லாம் விடுத்து ஏதாவது ஒரு ஸ்தலத்திற்கு, குருவனுடைய ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு வருதல். அந்த ஒரு 6 மாதத்துக்குள்ள ஒரு தரம் நம்ம போயிட்டு வந்தோம்னா குரு நமக்கு, குருஸ்தலம்னா எது சார் அப்படின்னா குருஸ்தலம் திட்டை சொல்லலாம், ஆலங்குடி சொல்லலாம். இது எல்லாமே இல்லாமல் நான் சொன்னது போல நாம் குருவாக நினைத்து கொண்டவர்களை சென்று பார்த்து விட்டு வருதல். அல்லது ராகவேந்தர் சில பேர் குருவாக இருப்பார் நினைச்சிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு மற்ற மற்ற குருக்கள் இருக்கலாம், மடாதிபதிகள் குருக்களாக இருக்கலாம். அந்த மடாதிபதிகளை சென்று ஒரு தரம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது, நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தை தரக்கூடும், மாற்றத்தை தரக்கூடும். இந்த சனியினுடைய ஆட்டம் நிச்சயமாக நமக்கு விடிவைத்தான் தரும். அடுத்து ஏழு நாட்டு சனி எப்படி வருது, எப்போது வருது, அதிலிருந்து நாம் எப்படி விடுவித்துக் கொள்வது என்பதை வரக்கூடிய காணொலிகளில் பார்க்கலாம் இன்னொரு 2 மாதம் கழித்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஷேர் பண்ணலன்னா ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.